ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் பால் பாயசம். இங்கே பாருங்கள், கார்த்திகை பொரி. இந்த பொரியில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, வேர்க்கடலை, தேங்காய், எள்ளு, அப்புறம் ஏலக்காய், வெல்லம், அவல் பொரி. அவலை வாங்கி வறுத்துட்டு அதில் வந்து வெல்லம் காய்ச்சி தேங்காவை வந்து பல்லு பல்லாக நறுக்கி போட்டு செய்த பொரி. அப்புறம் எப்போதும் போல் சாம்பார், பாயசம், அப்பளம், உருளைக்கிழங்கு. இவ்வளோ தாங்க நான் செஞ்சேன். என்னால் இவ்வளோ தாங்க முடிஞ்சது. எண்ணெயே 1 லிட்டரு என்ன அவ்வளோ விற்கிது. அகல் எல்லாத்தையும் பார்த்தா ஒரு ஆளுக்கு 4000 ரூபா வந்துடுச்சு. இந்த அதனால் அனைவரும் பரணி தீபம் ஏற்றி குடும்பத்தோடு நல்லபடியாக இருக்க இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். எங்கள் வீட்டுக்கு யாராக இருந்தாலும் இந்த உள்ளூரில் யாராவது இருந்தீங்கன்னா வாங்க. பால் பாயாசம், ஜவ்வரிசி, முந்திரி பருப்பு, திராட்சை, நெய் இதெல்லாம் போட்ட பால் பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் உண்டு. வந்து சாப்பிட வாங்க.